Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம நினைத்தபடி காரியங்கள் நடக்காட்டினா நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் நிறைய நேரம் நம்ம நினைப்போம், நம்ம நினைச்சபடி நம்ம லைஃப் போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம செக் பண்ணணும். ஆண்டவர்கிட்ட நம்ம இந்த விஷயங்கள் நம்ம காரியங்களை ஒப்பு கொடுத்துட்டோமா அப்படின்றத செக் பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஆவிக்குரிய காரியங்கள் வேற, அதுல மட்டும் தான் ஆண்டவரை இன்வால்வ் பண்ணணும்.
ம்.
என்னுடைய அன்றாட வாழ்க்கைக்கு என்னுடைய இந்த மாதிரி என் வேலை விஷயமா என் குடும்ப விஷயமா இதெல்லாம் நானே ஹேண்டில் பண்ணிக்குவேன், இதுக்கெல்லாம் ஆண்டவர் எனக்கு தேவையில்லை அப்படின்னு
இதுக்கு ஆண்டவர் எனக்கு வந்து ம் ஞானம் கொடுத்திருக்காரு, எல்லாமே கொடுத்திருக்காரு. சோ நான் இதை ஹேண்டில் பண்ணிக்கிறேன்.
அப்படின்ற மாதிரி. ஆனா அப்படி கிடையாது. ஆண்டவரை நம்ம எல்லா விஷயத்திலயுமே இன்வால்வ் பண்ணணும். நம்ம காலையில எந்திக்கிறதுல இருந்து எல்லா விஷயத்திலயுமே. இயேசுவானவர் பாருங்க, இரவெல்லாம் ஜெபித்து மறுநாள் ஊழியத்துக்கு போனார். அவருக்கு என்ன ஊழியம் செய்ய தெரியாமையே இல்ல, வல்லமை இல்லாமையே இல்ல, எல்லாமே அவருக்கு இருந்துச்சு.
ம்.
ஆனா அவருக்கும் அப்பாவுக்கும் இடையில அவர் வந்து நல்ல ஒரு உறவை வந்து வைத்து கொண்டார். அதே மாதிரி அவர் எல்லாமே இன்வ- அவர் சொல்றாரு, ஏசப்பா சொல்றாரு, என் பிதா என்ன செய்யறாருன்னு நான் பாக்குறேனோ அதை தான் நான் செய்வேன். என் பிதா சொல்லாத ஒன்ன நான் சொல்லவே மாட்டேன்.
ம்.
நான் உங்களுக்கு சொல்ற வார்த்தைகள் எல்லாமே என் பிதாட்ட இருந்துதான் வருது அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப எல்லா விஷயத்திலயுமே அவர் இன்வால்வ் பண்றார் பிதாவை, என்னுடைய பிதா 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 பிதான். அப்ப அந்த பரிசேயர்லாம் கோவப்படுவாங்க, என்ன நீ எப்ப பார்த்தாலும் பிதா பிதா பிதான்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு.
ம். ம்.
அதே மாதிரி நம்மளும் நம்மளுடைய எல்லா விஷயத்திலயுமே ஆண்டவரை நம்ம இன்வால்வ் பண்ணணும்.
ம்.
இப்போ ஒரு விஷயம் எனக்கு நடக்கல அப்படின்னா, நான் முதல் இந்த விஷயத்துக்காக நான் ஆண்டவர்கிட்ட நான் சொன்னேனா, அந்த ரெக்வஸ்ட், அந்த prayer, அந்த இன்ஃபர்மேஷன் ஆண்டவர்கிட்ட நான் போய் கொண்டு போய் சேர்த்தேனா அப்படின்றத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்.
சொன்னேனா நிறைய பேர்த்துட்ட எனக்கா ஜெபிங்கன்னு சொல்ற சொல்றதை விட நம்ம ஆண்டவர்கிட்ட ஒரு வார்த்தை நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட சொல்லியிருக்கோமா?
எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, நான் டீல் பண்ணிட்டு இருக்கேன் ஆண்டவரே, எனக்கு ஒரு வியாதி இருக்கு, இல்ல என் குடும்பத்துல இப்படி ஒரு கட்டு இருக்கு, எனக்கு ஒரு பண பற்றாக்குறையா இருக்கு, இந்த விஷயத்த ஆண்டவர்கிட்ட நம்ம முத எடுத்துட்டு போனாமா அப்படின்றத தான் நம்ம ஃபர்ஸ்ட் செக் பண்ணணும்.
ம். ம். ஒரு சில நேரம் நம்ம என்ன தெரியுமா நினைப்போம், ஆக்சுவலி வந்து என் நிலைமை ஆண்டவருக்கு என்ன தெரியாமையா இருக்கும், அவரே பார்ப்பார்ல, அவரே பார்ப்பார்ல, ஆண்டவருக்கு என்ன என் நிலைமை தெரியாமையா இருக்கணும்.
உம்
ஆக்சுவலி நம்ம தான் ஒரு சில நேரம் ஆண்டவர்கிட்ட போய் நம்ம ஒரு சில நேரம் இல்ல, நம்ம நமக்கு தேவையானதா ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும்.
கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு தரப்படும்னு சொல்லியிருக்காரு.
ம்.
கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆண்டவர். நானே உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் செஞ்சு தருவேன்னு சொல்லலாம்.
ம்.
நம்ம கேட்கும் போது அதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஆண்டவர்கிட்ட நம்ம முத கேட்டோமா சொல்லிட்டோமா அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம செக் பண்ணணும்.
அடுத்து நம்ம ரெண்டாவதா பார்த்தோம் அப்படின்னா, நம்ம இப்ப வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தோம், ஆண்டவர்கிட்ட நம்ம சொல்லணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்து நம்ம prayer பண்ணதுக்கு அப்புறமும் கொஞ்ச நாள் வந்து ஒரு சில நேரம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சமாச்சும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும்.
ஏன்னா வெயிட்டிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நம்மளை பொறுத்த அளவுக்கு இப்ப இன்ஸ்டன்ட் வேர்ல்ட்ல வாழ்றதுனால வெயிட்டிங்கிறது வந்து ஆஹ் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா ஜெபத்துல வந்து ஆண்டவர் வந்து இப்படி ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் நான் தருவேன் அப்படின்னு ஒரு சில prayer பாயிண்ட்ஸுக்கு உண்மையாலுமே ஆண்டவர் வந்து த- தந்துடுவார். ஆனா ஒரு சில விஷயங்களுக்கு வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணணும். ஒரு சில நேரம் ஒரு சில நாட்களாகலாம், ஒரு சில வாரங்களா கூட ஆகலாம். ஆனா வந்து நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா நம்ம ஆண்டவர்கிட்ட வந்து ஆண்டவர்கிட்ட வந்து நம்ம வந்து எப்படி சொல்ல, ஆண்டவர்கிட்ட வந்து ஒரு அதிகாரமா நம்ம இதெல்லாம் கேட்கலாம். ஆண்டவர்கிட்ட வந்து ஆண்டவரே நம்மளுடைய எல்லா வாழ்க்கையிலும் இன்வால்வ் ஆகணும்னு நினைக்கும் போது அவர்கிட்ட நம்ம ஒப்பீனியன், ஆண்டவரே உங்களுக்கு சித்தமானா எனக்கு இதை தாங்க அப்படின்னு நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்பீனியனா நம்ம கேட்கும்போது நாம வந்து ரொம்ப அதிகாரத்தை எனக்கு இதை கொடுங்க, இப்படி எனக்கு கொடுத்துதான் ஆகணும், நீங்க எனக்கு த- இப்படிதான் நம்ம உங்களுக்கு சித்தமா நான் தாங்கன்னு கேட்கும்போது ஒரு சில நேரம் அவருக்கு அதுல வந்து சித்தம் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அது கிடைக்கும்.
ம்.
ஒரு சில நேரம் நமக்கு சித்தம் இல்லை அப்படின்னா அது வந்து நாட்கள் வந்து ஆண்டவர் வந்து இல்லாட்டினா நான் என்னோட இருதயத்தை பக்குவப்படுத்துவேன், உங்களுடைய சித்தத்தை ஏற்றுக்கொள்ள என்னோட இருதயத்தை பக்குவப்படுத்துங்க அப்படின்னு நம்ம இது பண்ணும்போது நிச்சயமா வந்து நமக்கு வந்து பாதி பிரேயருக்கு வந்து நமக்கு எஸ் கிடைக்கும்.
ம்.
ஒரு சில நேரம் ஆண்டவர் நோன்னு சொல்லும் போது நம்ம இது பண்ணோம், வெயிட்னு சொல்லும் போது நம்ம வந்து இந்த மாதிரி ஆண்டவருடைய சித்தத்தின் கீழே அவருடைய ஒப்பீனியனை கேட்கிற ஒரு இதாதான் நம்ம இருக்கணும்.
அதான் ஆண்டவர் ஓகேன்னு சில நேரம் பதில் சொல்லலாம், இல்ல உனக்கு இந்த ஆசீர்வாதம் கிடையாதுன்னு சொல்லலாம், இல்ல இந்த ஆசீர்வாதத்துக்காக காத்திரு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
உம் காத்திரு.
ஏன்னா நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம். ஏசாயா ஐம்பத்தஞ்சு அஹ் எட்டு ஒன்பதுல இருக்கு. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்கிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. நம்மளுடைய திங்கிங்க்கும் அவருடைய திங்கிங்குமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும்.
உம்
ஏன்னா அப்படிதான் இருக்கும். அவர் ரொம்ப பெரியவர், அவர் இந்த உலகத்தையே அவர் தான் படைச்சார்.
உம்
நம்ம ரொம்ப அப்படியே குறுகிய நம்ம மைண்ட் செட்ல இருப்போம். நம்ம சின்ன மைண்ட் செட், நாளைக்கு என்ன நடக்கும், இன்னைக்கு சாயந்தரம் நம்ம என்ன சாப்பிடுவோம், இன்னைக்கு எங்க போவோம், நாளைக்கு என்ன வேலை இருக்கும், இல்ல இந்த வேலையை விட்டு தூக்கிடுவாங்களா இல்லையா, அந்த மாதிரி நம்ம குறுகிய எண்ணத்தோட வாழ்வோம்.
உம்
ஆனா அவர் பெரியவர், நம்மளுடைய ஃபியூச்சர் அவருக்கு தெரியும், இனி வரக்கூடிய ஜெனரேஷன்ஸ் எல்லாம் அவருக்கு தெரியும், எல்லாமே அவருக்கு வந்து தெரியும்.
உம்
அதனால அவருடைய நினைவுன்றதே டோட்டலி வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். அப்படிப்பட்ட ஆண்டவர்கிட்ட நம்ம வந்து இது பண்றப்ப ஓகே வெயிட் பண்ணுமா அப்படின்னு சொன்னார்னா அது நம்ம கஷ்டமா தான் இருக்கும். சில நேரம் ஆண்டவரே நான் இவ்வளவு காலம் தான் நான் வெயிட் பண்றது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம அதுக்காக நம்ம ஒப்பு கொடுத்து வெயிட் பண்ணணும்.
இன்னொன்னு ஆண்டவர் வந்து நம்ம டே டு டே லைஃப்ல எல்லா மேட்டர்லயும் நம்ம இன்வால்வ் பண்ணணும். ஆண்டவர்கிட்ட எல்லாட்டையுமே சின்ன டெசிஷன் இருந்தாலும் சரி, பெரிய டெசிஷன் இருந்தாலும் அவர்கிட்ட மட்டும்தான் நமக்கு வந்து எல்லாமே கிடைக்க போகுது. அவர் அல்லாம நம்ம வாழ்க்கையில எதுவுமே இல்லை. சோ நம்ம எல்லா ஒப்பீனியனுமே ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்டுட்டு செய்யும் போது உண்மையாவே நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஆசீர்வாதமா இருக்கும்.
மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து நோன்னு சொல்லிட்டாரு அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ற, நான் நினைக்கிறபடி நடக்கல, ஆனாலும் அதை ஏற்றுக்கொள்ற ஒரு மனப்பக்குவத்துக்கு நம்ம வந்துடணும். ஒரு குழந்தை வந்து ஏதோ ஒரு சின்ன பிள்ளைங்க வந்து ஏதோ ஒண்ணு கேக்குறாங்கன்னு வைங்களேன், அந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து ஃபுல் ரைட்ஸ் இருக்கு, அதை வாங்கி கொடுக்கவும் அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு, வாங்கி கொடுக்காம இருக்கவும் ரைட்ஸ் இருக்கு. அதே மாதிரிதான் நம்ம ஆண்டவர்ட்ட ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறோம், ஆண்டவரே இப்படி நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன், இல்ல எனக்கு இது வேணும்னு ஆசைப்படுறேன், இல்ல இது எனக்கு தேவைன்னு ஆசைப்படுறேன், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு நம்ம கேட்கும் போது அவருக்கு வந்து அதை நமக்கு கொடுக்கவும் அவருக்கு ரைட்ஸ் இருக்கு, கொடுக்காம இருக்கவும் ரைட்ஸ் இருக்கு. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஏன்னா அந்த நான் கொடுக்கலன்னு சொல்றதும் அவர் சொல்ற ஒரு வகையான ரிப்ளை தான், இல்ல உனக்கு இது கிடையாது அப்படின்னு சொல்றதும் ரிப்ளை தான், இல்ல நீ வெயிட் பண்ணுன்னு சொல்றதும் ரிப்ளை தான். ஆனா நம்ம நிறைய நேரம் பண்ற தப்பு என்னன்னா, ஆண்டவர் அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தா மட்டும்தான் அவர் எனக்கு ஜெபத்துக்கு பதில் அளிச்சதாவே நம்ம நினைக்கிறோம். ஆனா அப்படி கிடையாது. நிறைய விஷயம் அவர் தடுத்தது கூட அவர் ஒரு பதில் தான். நான் உனக்கு தரமாட்டேன்னு சொன்னதும் ஒரு பதில் தான், இல்ல நீ காத்துருன்னு சொல்றதும் ஒரு பதில் தான். அந்த இடத்துலதான் நம்ம நிறைய நேரம் தப்பு பண்றோம். அப்பதான் நம்ம நினைக்க நான் நடக்கல நடக்கலன்னா, இல்ல நம்ம நினைச்ச விஷயம் ஆண்டவருக்கு சரியா படல சில நேரம், இல்ல அப்படின்னா நம்ம நினைக்கிற விஷயம் ஆண்டவருக்கு கொஞ்சம் லேட்டா ஆகி கொடுப்போம் அப்படின்னு ஆண்டவர் நினைக்கிறார். அப்படிதான் நம்ம நினைக்கணுமே தவிர, ஐயோ நான் நினைச்சது இன்னும் நடக்கலையே, நான் நினைச்சது நடக்கலையே அப்படின்ற மாதிரி நம்ம நினைக்க கூடாது. அதனால அந்த விஷயத்துல நம்ம வந்து பொறுமையா வந்து இருக்கணும். அப்பதான் ஆண்டவருடைய சித்தம் வந்து நம்முடைய ஒவ்வொரு மூலையும் ஒ- ஒவ்வொரு அடியிலையுமே ஆண்டவருடைய சித்தம் வந்து நம்ம வாழ்க்கையில வெளிப்படும்.
உம் இப்போ ஒரு சில நேரம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு கிளியர் டைரக்ஷன் வந்து நமக்கு எதுலையுமே கிடைக்கல. ஆனா இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அவசரமான ஒரு விஷயம். நம்ம உடனே வந்து நமக்கு நாள்லாம் வந்து ஒரு சில ஒரு சில விஷயத்துக்குலாம் நமக்கு பார்த்தோம் அப்படின்னா நிறைய நாட்கள் இருக்கலாம். ஒரு சில இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நாட்களே ரொம்ப கம்மியா இருக்கு. அவசரமா நம்ம டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னா நம்ம இந்த ஒரு விஷயத்த ட்ரை பண்ணலாம். என்ன அப்படின்னா எஸ்தர் ஃபாஸ்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூணு நாள் வந்து உபவாசம் இருக்கு. அன்னைக்கு எஸ்தர் ராஜாத்திக்கு உண்மையாலுமே நேரம் ரொம்ப குறைவாதான் இருக்கு.
உம்
அவங்களுக்குன்னு குறிக்கப்பட்ட ஒரு நாள்ல வந்து அந்த இறப்பு சாவு வந்து குறிக்கப்பட்டுருச்சு, தேதியே குறிக்கப்பட்டுருச்சு.
உம் ஏன்னா நான் அவங்க சொல்றாங்க மொர்தெகாய்ட்ட, இல்ல என்னால இப்போதைக்கு போக முடியாது ராஜா கூப்பிடாம.
உம் போக முடியாது.
ஆனா மொர்தெகாய் சொல்றா, இல்ல இது ஒரு அவசரமான ஒரு டெசிஷன் எடுக்கணும்.
உம் உம் இப்ப நீங்க வந்து முயற்சி இது பண்ணலாம்னா யூதருடைய ரட்சிப்பு வந்து யார்கிட்டனாலும் வரும் அப்படின்னு சொன்னோடனே அந்த தேதியே அவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
உம் உம்
இந்த தேதி அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ராஜாத்தி வந்து அந்த ஆண்டவர் அந்த மூணு நாள் உபவாசம் இருக்காங்க. ஒரு சில நேரம் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம உபவாசம் இருக்கும்போது ஆண்டவர் வந்து ஈஸியா வந்து அட்ராக்ட் பண்ண ஆண்டவர் அந்த அட்டென்ஷன் வந்து காட்ஸ் அட்டென்ஷன் வந்து நமக்கு வந்து இருக்கும். ஆனா அதுக்காக வந்து நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட வந்து ரொம்ப வந்து இது பண்ணக்கூடாது. எனக்கு இப்படிதான் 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 நம்ம இது பண்ண முடியும். அப்படி ஆண்டவர் அட்டென்ஷன் நமக்கு மேல வந்ததுக்கு அப்புறம் ஒரு சில நேரம் அன்னைக்கு எஸ்தர் ராஜாத்திக்கு வந்து ஒரு பெரிய விடுதலை வந்து கொடுத்தாங்க. ஆனா நம்ம ஒரு தேவையில்லாத ஒரு காரியத்துக்கு, ஆண்டவர் விருப்பப்படாத ஒரு காரியத்துக்கு வந்து நம்ம இப்படி நம்ம இருந்துட்டு உண்மையாமே ஆண்டவர் வந்து அப்படி தடுத்துட்டாரு அப்படின்னா ஓகே, ஆண்டவர் வந்து எனக்கு ஒரு இதை விட என் அறிவுல நான் இப்படி நடக்கும்னு நினைச்சேன், ஆனா ஆண்டவர் என்னுடைய அறிவுல பெரியவர், இதை விட எனக்கு பிக்கர் பிளான் இருக்கு போல, அப்போ ஆண்டவரே அதை எனக்கு காண்பீங்க.
உம் காரியத்துக்கு
ஓகே, நான் வந்து இப்ப முயற்சி பண்ணேன், ஓகே உங்களுக்கு இது இது சித்தம் இல்லை, அப்ப உங்க சித்தத்துக்குள்ள உங்களுடைய பிக்கர் பிளானுக்குள்ள நீங்க என்ன கூட்டிட்டு போங்க, இது ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட்டான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமா ஆண்டவர் வந்து நமக்கு வந்து பதில் செய்வார்.
உம் உம் அடுத்து நம்ம கடைசியா பார்த்தோம் அப்படின்னா பொறுமை வந்து நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அவசியம். இப்ப இந்த இப்போ உள்ள உலகத்துல பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே சாப்பாட்டுல இருந்து விவசாயத்துல இருந்து ஆஹ் இல்ல கோழில இருந்து நம்ம வந்து இன்ஸ்டன்டா நமக்கு வந்து கிடைச்சிருது, அப்படிதானே? அந்த காலத்துல அப்படி கிடையாது. எவ்வளவு விதை விதைச்சு அதை அறு- நெல் அறுக்கிறதுக்கு எவ்வளவு காலங்கள் இருப்பாங்க. ஒரு கொய்யா பழத்துல ம பழம் வரணும்னா கூட அவ்வளோ. இப்ப எல்லாமே ஹைபிரிட் வந்துருச்சு. எல்லாமே அவங்க ஸ்பீடா எல்லாமே வந்து ஃபாஸ்டா பண்றாங்க. இப்ப யாருக்குமே வந்து அந்த பொறுமை இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால நம்ம மைண்ட் செட்டும் அப்படி ஆயிடுச்சு. ஆஹ் ஆண்டவர் ஆஹ் ஆண்டவர் வந்து ரொம்ப காலம் தாழ்த்திட்டே வராரு, நான் வந்து எவ்வளவு நாள் தான் நான் வெயிட் பண்றது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனா வந்து ஆண்டவர் வந்து அந்த பொறுமையை சில நேரம் பழக்க வைக்கிறதுக்காகவே ஆண்டவர் வந்து சில நேரம் ரொம்ப இழுப்பாரு.
ம்.
ஆண்டவருடைய மைண்டை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே போதும். ஆண்ட ஒரு நிமிஷம் ஆண்டவரே சரி நீங்க எப்பனாலும் தாங்க ஆண்டவரே, நான் அதுக்கு நான் சந்தோஷப்படுறேன், நீங்க இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சுனாலும் ப- பரவாயில்ல பரவாயில்ல ஆண்டவரே தாங்கன்றப்ப ஆண்டவர் பாப்பாரு, சரி அப்ப என் பொன் என் பிள்ளைக்கு வந்து பொறுமை வந்துருச்சு, அப்ப நம்ம இப்பயே கொடுத்துருவோம் அப்படின்னு.
ம். ம். ம்.
ஆனா எனக்கு இப்பவே வேணும், நான் ஜெபம் பண்ணிருக்கேன், எனக்கு இப்பவே வேணும், நான் நீங்க இல்லைன்னா நான் வாழ மாட்டேன், இல்லைன்னா நான் சர்ச்சுக்கு வர மாட்டேன், இல்லைன்னா நான் உங்களை கும்பிட மாட்டேன், இல்லைன்னா நீங்க ஏசு
ம். <laughs> நிறைய நேரம் வந்து அப்படித்தான் சொல்ல.
நிறைய நேரம் இல்ல நீங்க வந்து உண்மையான கடவுளே இல்லைன்னு சொல்லு, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டி அவர் உண்மையான கடவுள் தான்.
ம். கடவுளே இல்ல. அதனால அவர் கடவுள் தான்.
அதனால அவ இப்படியெல்லாம் மக்கள் வந்து ஆண்டவர்ட்ட வந்து பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு, நீங்க இது பண்ணா நான் சர்ச்சுக்கு வரமாட்டேன், நான் யார்ட்டையும் பேச மாட்டேன், அது பண்ண மாட்டேன், அது பண்ண மாட்டேன், இந்த மாதிரி சைல்டிஷா நம்ம பிஹேவ் பண்றப்ப ஆண்டவர் வந்து நம்மளை கூட கொஞ்சம் டிசிப்ளின் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் நீ அப்படியா சொல்ற, சரி நீ எங்கனாலும் சுத்திட்டு வா, நீ யார்கிட்ட வேணாலும் போயிட்டு வா, நான் தெய்வம் இல்லைன்னு சொல்றேன்ல, சரி நீ எந்த தெய்வத்துக்குனாலும் போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சுத்த விட்டுருவாரு.
அது வந்து அ. ம். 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 அப்படியே சுத்த விட்டோம்னா கடைசியா அ சுத்துறதுலயே நமக்கு பெரிய பொறுமை வந்துருமா?
உம்
கடைசி ஆண்டவர்ட்ட, ஆண்டவரே அன்னைக்கே ஆண்டவர் அப்ப அன்னைக்கே இந்த பொறுமை ஆ.
நாற்பது நாள் போக வேண்டிய கானான் தேசத்துக்கு நாற்பது வருஷமா போயிட்டு இருப்பாங்க.
வருஷம்.
அதேதான் இதான் உண்மையாமே. ஏன்னா ஆண்டவர் அந்த நேரத்திலேயே அவங்க ஒபே பண்ணியிருந்தாங்க.
ம்.
சரி ஆண்டவரே நீங்க வந்து இந்த நாற்பது நாளா வனாந்தரமா, சரி இதுல ஒண்ணும் இல்லையா, கறிகிரி எதுவும் இல்லையா, சரி நாங்க வரோம் அப்படின்னு.
ம். ம்.
அந்த நாற்பது நாள் அவங்க பண்ண வேண்டிய ஜேர்னி தான் நாற்பது வருஷம் ஆச்சு. அவங்க அதுக்குள்ள முறுமுறுத்து, ஐயோ எங்களுக்கு கறி இல்ல, அது இல்ல, அங்கெல்லாம் நாங்க அது சாப்பிட்டோம் இது சாப்பிட்டோம், இங்க தண்ணி இல்ல, ஒண்ணும் இல்ல.
ம்.
நாற்பது நாள் ரொம்ப ஈஸியா வந்து அந்த இடத்துக்கு போயிருக்கலாம்.
ம்.
ஆனா இவங்க அப்படி இப்படி சொன்னாலும் ஆண்டவர் வந்து சரி நீ பொறுமையா நீ நல்லா கத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் வனாந்தரத்துல சுத்த விட்டார். இன்னைக்கு அப்படிதான் நம்ம நம்ம நிறைய நேரம் நம்ம பண்ற மிஸ்டேக்கே இதுதான். பொறுமை இல்லாம ஆண்டவரை போட்டு அதை சொல்லி இது சொல்லி முறுமுறுத்து ஆஹ் ஊழியர்கள்ட்டையும் இது பண்ணி மோசேட்ட வந்து சண்டை போடுவாங்க.
ஆஹ் எதுக்கு எங்களை கூட்டு வந்தீங்க, நாங்க அதுக்கு அங்கேயே இருந்திருப்போம்ல.
ம்.
இன்னைக்கு மக்கள் நிறைய பேர் வந்து கொ- இது பண்ணுவாங்க, நாங்க எவ்வளோ நாள் தான் பாஸ்டர் ஜோம் பண்ணிட்டே இருக்குது, நான் நான் அங்கேயும் இருந்தப்பயே கஷ்டப்பட்டேன், இப்பயும் நான் கஷ்டப்படுறேன்.
ம்.
ஆண்டவர்கிட்ட வெயிட் பண்ணுங்க, தாழ்த்துங்க, முறுமுறுக்காதீங்க. ஆண்டவரே என்னன்னாலும் நீங்க தான் என்னுடைய தகப்பன். ஆபிரகாம் நினைச்சு பாருங்க, நூறு வயசுலதான் அவருக்கு குழந்தையே கிடந்துச்சு. ஆண்டவர் பக்கத்துலதான் உட்கார்ந்து பேசினாரு ஆபிரகாம்கிட்ட, ஃப்ரெண்டு மாதிரி உட்கார்ந்து பேசினாரு.
ம்.
அப்பயே ஆபிரகாம், ஆண்டவரே நீங்க எனக்கு வேணும், எனக்கு எனக்கு இது பண்ண அழுகல, சரி நீங்க தரேன்னு சொல்லிட்டீங்களா தாங்க, நான் பொறுமையா இருக்கேன். நூறு வயசு வரைக்கும் நம்ம நினைச்சே கு- நம்மளால பார்க்க முடியாது. நம்மளால நூறு நாள் கூட ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ண முடியல.
ம்.
ஆனா ஒரு நூறு வருஷம் காத்திருந்து பெற்றுக்கொண்டார் அந்த ஆசீர்வாதத்தை. அது மாதிரி யோபுடைய பொ- பொறுமை எல்லாத்தையுமே இழந்துட்டாரு. நம்ம இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு ஐநூறு ரூபா ஒரு ஆயிரம் ரூபாய் இழந்ததுக்கெல்லாம் ஆண்டவர் எப்படி திட்டுறாங்க தெரியுமா?
ம்.
ஒரு சில பேர்லாம் ஆயிரம் ரூபாய் போச்சு ஆண்டவரால, நான் இன்னைக்கு ஆராதனைக்கு வந்துட்டேன், இன்னைக்கு எனக்கு ஆயிரம் ரூபாய் பிசினஸ் போச்சு அப்படின்ட்டு. ஆனா யோபு அன்னைக்கு எல்லாத்தையுமே இழந்தாரு, ஆண்டவருக்காக எல்லாத்தையுமே இழந்தாரு. எல்லா சோதனையுமே பொறுமையா சகிச்சார் அவர். பிள்ளைகளை இழந்தாரு, ஐஸ்வர்யத்தை இழந்தாரு, எல்லாத்தையுமே இழந்தாரு.
நோய்,
நோய் வந்துச்சு, ஆரோக்கியத்தை இழந்தார், எல்லாத்தையுமே இழந்தாரு. அப்பயும் அவர் வாயினால அவர் எதுவுமே பண்ணல, குறை சொல்லல.
தேவன் வந்து குறை சொல்லவே இல்லை அப்படின்னு இருக்கு.
கடைசியில வந்து ஆண்டவர் தந்தாரு. அஹ் யாக்கோபுல இருக்கு, யோபு வந்து நீடிய பொறுமையுள்ளவரா இருந்தார் அப்படின்னு.
இங்க பொறுமையா இருந்தப்ப.
அதே மாதிரி சில நேரம் நம்ம நினைக்கிற காரியம் நம்ம நினைக்கிற டைமிங்ல நம்ம நினைக்கிற விதத்துல வேணா நடக்காமையே இருக்கலாமே தவிர, ஆண்டவருக்கு எது பெஸ்ட் அப்படின்றது, எந்த டைமிங் பெஸ்ட் அப்படின்றது எல்லாமே அவருக்கு தெரியும்.
ம். கொடுக்கணும்.
அதனால நிச்சயமா ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை வழிநடத்துவார். அவர் கைகளை மட்டும் ஒப்பு கொடுத்துட்டு ஆஹ் எப்பயுமே அவர் சித்தத்தின் கீழ, ஒவ்வொரு அடியும் உங்க சித்தத்தின் கீழே தான் ஆண்டவரே அப்படின்னு வந்து ந- நடக்கும்போது அவர் வந்து எல்லா காரியம் நேர்த்தியா செய்வார்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க சுவாசிக்கிறோம். நாங்க இப்ப சொன்ன விஷயங்கள்லாம் வந்து இனி ஒரு நாட்கள்ல வந்து நீங்க செய்து பாருங்க, நிச்சயமா பிரயோஜனமா இருக்கும். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் உங்களுக்கு தெரியலனா பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.